omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு எம்ஏஎஸ்எம் கர்நாடக மாநிலம் சார்பாக கலச விளக்கு Velvi பூஜை நடைபெற்றது. சித்தர்பீட துணைத் தலைவர் சக்தி பி ஸ்ரீதேவி ரமேஷ் அவர்கள் Velvi பூஜையினை துவக்கி வைத்தார்கள். ஒளிவடிவ பேராற்றலான அருள்மிகு bangaru Amma அவர்களின் திருவடிகளை வணங்கி உலகில் இயற்கை சீற்றங்கள் தணிந்து போர் பதற்றங்கள் நீங்கி மக்கள் அமைதியாக வாழ்ந்திடவும் இயற்கையை போற்றி வாழவும் நாட்டில் பொருளாதார வளம், நீர்வளம், நிலவளம், தொழில் வளம், வேலைவாய்ப்பு வளம் பெருகிட சங்கல்பம் செய்யப்பட்டு கலச விளக்கு Velvi பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi, போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi.
மருவத்தூரெனும் இத்தலத்திடையமை காத்தருள் புரிந்திட வந்தவளே, பெருநெறி தருநெறி அருள் நெறியே என புரிந்திட செய்திடு பரம்பொருளே. கருவிடை உயிராய் தோன்றிய நாள் முதல் காத்து வளர்ந்திடும் அன்னையளே, உருவென அருவென அருவுரு என ஒரு மூவுரு கொண்ட முதற் பொருளே.
வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi, போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi. வானென வழியென தீயென நீரென நிலமென ஐம்பொருளானவளே, ஊனென உயிரென உள்ளுரை பொருளென உடனிருந்தென்றும் காப்பவளே, தேனென பாலென திகழொளி அமுதென நினைப்பவர் நெஞ்சில் இனிப்பவளே, மீனென இணை விழி காட்டி உயிர்க்குலம் கோடி வளர்த்திடு தாயவளே. வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi, போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi.
கலைமகள் திருமகள் மலைமகள் எனமும் மகளிரை பெற்றொளிர் முதுமகளே. உலகுறைந்துலவிடு தெய்வம் பல பல துதித்திடு தலைமகளானவளே. நிலவிய கடலெனும் பிறவி எனும் கடல் மீட்டிட வந்திடு துணையவளே. உலகிடை கோடி உயர்திரள் பெற்றும் கன்னி என பெயர் கொண்டவளே.
வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi. போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi. தூணிடை துரும்பிடை திகழ்ந்திடு பொருள்களில் எங்கும் இயங்கிடும் சக்தியளே. கோனென அணுவிடை ஆயிரம் கூருடை ஒரு பொருள் தன்னில் இருப்பவளே. ஆணென பெண்ணென மாந்தர் குலத்திருவகையென வைத்துயிர் வளர்ப்பவளே. ஆணினில் பெண்ணையும் பெண்ணினில் ஆணையும் அமைவோடு சேர்த்திடு சக்தியளே. வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi. போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi.
பைரவி பஞ்சமி மாலினி சூலினி நீலி கபாலினியானவளே. வைரவி வைணவி சங்கரி சுந்தரி நல்லபிராமி ஆனவளே. மைடனை செற்ற மரத்தோடு மன்னவன் எருமை தலைமிசை நின்றவளே. மயர்வர மதிநலம் பெற்றிடும் அமரர்தம் இடர்தனை போக்கிய மரத்தியளே.
வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi. போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi. சித்தரும் முனிவரும் சூழ்துள அமரரும் தொழுதிட தோன்றிடு முதல்வியளே. இத்தரை மாந்தரு கெளிதென நின்னருள் விழிப்புணல் தோய்வுற வைத்தவளே. பித்த மனத்தவர் சித்தம் தெளிந்திட தேவதமாட்சியை தெரித்தவளே. எத்தவம் செய்தோம் என் நெறி நின்றோம் எளிதென இனிதெமை ஆண்டவளே. வாழிய வாழிய மேல்மருவத்தூர்.
பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. பூர நட்சத்திரம் ஆன்மீக குரு அவர் குரு அருள் திரு அம்மா அவர்களது திருக்குடும்பத்தினர் அனைவரும் வளமுடன் நலம் பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. நாட்டில் பொருளாதார வளர்ச்சி பெற்று நீர்வளம், நிலவளம், தொழில் வளம் பெற்றிட ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே, இயற்கையை போற்றி வணங்கும் எண்ணத்தை அளித்து இயற்கை சீற்றங்களில் இருந்து விடுபட்டு வாழ்ந்திட ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே, நாட்டில் வேலை வாய்ப்புகளை பெருகி மக்கள் வாழ்வாதாரம் மேன்மை பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே, உலக நாடுகளிடையே அமைதியும் சமாதானமும் நிலவி மக்கள் மன நிம்மதியுடன் வாழ்ந்திட அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே, உலக மக்கள் அனைவரும் சகிப்பு தன்மையும் சகோதர பாசத்தோடும் ஒற்றுமை உணர்வோடும் வாழ ஓம் சக்தியே. ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் எனும் பொருளே போற்றிவோம். ஓம் ஓங்கார தெய்வமே போற்றிவோம். ஓம் உயர்ந்தவம் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் உள்ளன்பு உடையாய் போற்றிவோம். ஓம் ஆங்காரி சிங்காரியே போற்றிவோம். ஓம் ஓங்காரி ரீங்காரியே போற்றிவோம். ஓம் உலகெல்லாம் மலர்ந்தவளே போற்றிவோம். ஓம் ஒப்புமை இல்லாதவளே போற்றிவோம். ஓம் சுயம்பாய் நின்றவளே போற்றிவோம். ஓம் சுடராய் ஒளிர்ந்தவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் தாயே போற்றிவோம். ஓம் மனமுறை மருந்தே போற்றிவோம். ஓம் மங்கள மருந்தையே போற்றியோம். ஓம் மாத்திரா தவிர்ப்பாய் போற்றியோம். ஓம் மலர்மிசை அமர்ந்தாய் போற்றியோம். ஓம் மாந்தத்தம் குறை களைவாய் போற்றியோம். ஓம் மாத்திராமணியே போற்றியோம். ஓம் மத்திரா சித்தியே போற்றியோம். ஓம் சித்தாடு மல்லியே போற்றியோம். ஓம் சிந்தனை அருள்வாய் போற்றியோம். ஓம் சந்தனை மலரே போற்றியோம். ஓம் செந்தமிழ் மரபே போற்றியோம். ஓம் ஆதி அழகே போற்றியோம். ஓம் ஆன்மீக கொழுந்தே போற்றியோம். ஓம் நீதிய நிறைவே போற்றியோம். ஓம் நினைவோடு பயில்வாய் போற்றியோம். ஓம் மஞ்சள் என அழைப்பாய் போற்றியோம். ஓம் அருள்வாக்க கோமலமே போற்றியோம். ஓம் அரியன வருவாய் போற்றியோம். ஓம் மதியன ஒளிர்வாய் போற்றியோம். ஓம் மக்களுக்கு அருள்வாய் போற்றியோம். ஓம் அருள்புரி கண்ணே போற்றியோம்.
ஓடும் நீ துணை பற்றென பற்றி விட்டோம்.
கற்றிடு
கல்வியும் காசோடு செல்வமும் நிலையிலை என்றுரை பற்றி விட்டோம். புற்றுரை அறவென உறைந்திடு தாயே, புகலிடம் நீ என பற்றி விட்டோம். புகலிடம் நீ என பற்றி விட்டோம்.
வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi, போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi. வாழிய வாழிய மேல்மருவத்தூர் அன்னை Parasakthi, போற்றி போற்றி சுயம்பென வந்த ஆதி Parasakthi.
கருவறையில் கொலுவிருப்பாள், கலசத்தில் வீற்றிருப்பாள், கற்பூர நாயகியை காண வாருங்கள். அவள் விளக்கொலியில் ஜொலித்திருக்கும் அழகை பாருங்கள். வேதனைகள் தீர்ந்திடவே வேதவல்லி அருள் செய்யும். வேதனைகள் தீர்ந்திடவே வேதவல்லி அருள் செய்யும். வேள்வியிலே கலந்து கொள்ள விரைந்து வாருங்கள். அவள் வேல்விழியால் விதி மாற்றும் விந்தை பாருங்கள். நாகத்தின் வடிவெடுப்பாள், நல்வாழ்வு தந்திடுவாள். நாகத்தின் வடிவெடுப்பாள், நல்வாழ்வு தந்திடுவாள். நடமாடும் தெய்வத்தை நாடி வாருங்கள். அவள் பாவங்கள் தீர்த்தருளும் பரிவை பாருங்கள். நெஞ்சினிலே குடியிருக்கும் வஞ்சி மகள் புகழினிக்க வஞ்சமில்லா உள்ளங்களே கூடி வாருங்கள். நம் ஆதிசக்தி அருட்புகழை பாடி வாருங்கள். சஞ்சலத்தை வேறறுப்பாள், சாத்வீக நெறி வளர்ப்பாள். சஞ்சலத்தை வேறறுப்பாள், சாத்வீக நெறி வளர்ப்பாள். சகல கலா வித்தகியை வணங்கி வாருங்கள். அவள் திரிசூலம் காத்து நிற்கும் மகிமை பாருங்கள். தெய்வங்களும் தேடி வரும் சித்தர்களின் Pournami யில் bangaru தாயவளை காண வாருங்கள். அவள் பொன்னான பதமலரை போற்றி பாடுங்கள். கருவறையில் கொலுவிருப்பாள், கலசத்தில் வீற்றிருப்பாள் கற்பூர நாயகியை காண வாருங்கள். அவள் விளக்கொலியில் ஜொலித்திருக்கும் அழகை பாருங்கள். வேதனைகள் தீர்ந்திடவே வேதவல்லி அருள் செய்யும். வேதனைகள் தீர்ந்திடவே வேதவல்லி அருள் செய்யும். வேள்வியிலே கலந்து கொள்ள விரைந்து வாருங்கள். அவள் வேல்விழியால் விதி மாற்றும் விந்தை பாருங்கள். கருவறையில் கொலுவிருப்பாள், கலசத்தில் வீற்றிருப்பாள். கற்பூர நாயகியை காண வாருங்கள். அவள் விளக்கொலியில் ஜொலித்திருக்கும் அழகை பாருங்கள்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.